ஆஹா ஓஹோ ஏ ஹோய் ஆஹா ஓஹோ. ஸோ வெளிச்சம் வந்துடுச்சு, எல்லாம் தூங்குறாங்க. நான் இன்னும் இதே பொசிஷனில் தான் உட்காந்துருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel with me Sumi. So வந்து என்னடா ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே ரெகுலராக எடுத்த வீடியோ கிடையாது. இது ஏதோ ஒரு மூ ஒரு வாரத்துக்கு எடுத்த வீடியோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு சில பீசஸ் மட்டும் தான் ஆட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் நைட்டி போட்டிருப்போம் ஒரே வீடியோவில். பார்த்து யாரும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க நண்பர்களே. ஏன்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறேன், பட் வந்து வாய்ஸ் கொடுக்க முடியல. நம்ம ஃபோனில் வந்து அப்படியே பேசும்போது எடுத்தோன்னா வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது வீடியோவில். அதனால தான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது டைம் பற்ற மாட்டேங்குது. அதனால் வீடியோ போட முடியல. ஸோ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு ட்ரெஸ் போட்டிருப்பேன். அது பார்த்துட்டு ஒரே டைமில் எடுக்கல. இந்த வீடியோ ஃபுல்லாக ரேண்டமாக எடுத்த வீடியோ எல்லாத்தையும் போட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி கொடுத்துருக்கேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொல்கிறாங்க?
ட்ரிபிள் சொன்னா சொன்னாரு.
ஆஹா ஓஹோ ஏ ஹோய் ஆஹா ஓஹோ.
பட்டி பள்ளி பழா மண்டோ வளரவே அந்த பாட்டு.
அந்த பாட்டுல மேகம் கருக்கையில
மண்டடா வளை மண்டடா வளை அது ஆபீஸர் பாட்டு.
அந்த பாட்டு ஒன்றும் அப்படி வராதே, வேற எப்படி வரும்?
அவனுமே வளரா வடே வளா வடரா.
ஸோ வந்து வணக்கம் நண்பர்களே, இன்னும் வந்து டூ டேஸ் தான் இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ எல்லோரும் வந்து ஹால் டிக்கெட் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தான் ஹால் டிக்கெட்டு போகிறப்ப வந்து கண்டிப்பாக மறக்காமல் உங்களுடைய Aadhaar card original or xerox, உங்களோட ஃபோட்டோ காப்பி வந்து மறக்காமல் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் குரூப் ஒன் எக்ஸாம்ஸ்க்கு போயிருந்தப்போ எடுத்துகிட்டு வராதவங்களாம் திரும்ப போயிட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி ஆகிடுச்சு. அப்போ வந்து அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே எடுத்துக்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறமேட்டு மறந்துடாமல் வந்து எக்ஸாமுக்கு கடைசி நேரம் வரைக்கும் படிக்காதீங்க. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப வந்து ஒரு பதட்டமான நிலைமைக்கு நம்ம வந்து போயிடும். ஸோ அதனால் எக்ஸாம் கடைசி வரைக்கும் படிக்காமல் மார்னிங் கிளம்பி அங்கே சென்டர் வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் புக்ஸ் எதுவும் எடுக்காமல் இருக்கிறதே வந்து மைண்ட் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பதட்டப்படாமல் எக்ஸாம் எழுதுங்க. கொஷின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புரியாத மாதிரி இருக்கும், அப்புறம் லைட்டாக யோசித்து வந்து புரியுற மாதிரி எழுதுங்க. அப்புறம் தெரியாத கொஷின்க்கெலாம் வந்து இந்த குரு குருநாத் ஐஏஎஸ் அகாடமிலேயே வந்து ஆப்ஷன் எப்படி சூஸ் பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க. அது நல்ல ஒரு பெட்டரான வீடியோ தான், நீங்கள் வேணும்னா அதை பாருங்கள். அந்த வீடியோ வந்து ரீசெண்டாக தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஃபோர் டேஸ் இருக்கும். அதில் வந்து சொல்லியிருப்பாங்க தெரியாத கொஷினை நம்ம எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறதுன்ற ஐடியாஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் அதில் பா அதை பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அது. ஏன்னா நிறைய டைம் எனக்கு அது வந்து யூஸ் ஆகிருக்கு, ரெண்டு டைம் எக்ஸாம் எழுதுறதுனால சொல்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் நண்பர்களே, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. மறக்காமல் எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறத விட படித்ததை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க, அதுவே போதுமானது. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட எஃபர்ட்டை போட்டு எல்லாத்தையும் கொடுப்போம், எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும்னு நினச்சிக்கிறேன் நண்பர்களே. அவ்வளோதான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறமாவது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் இன்னும் புதுசு புதுசாக நம்ம நிறைய செய்ய போகிறோம். அடுத்த லைஃப்பில் என்ன பண்ணுறது, இந்த குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய த ஐடியாலாம் இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த வீடியோலாம் போட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுறேன் அந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுப்பேன் நான். ம என்னையும் வந்து மதித்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கும் ரொம்ப பெரிய thanks தான் சொல்லணும். ஏன்னா வீடியோ போட்டே வந்து பல நாட்கள் மேலே ஆயிடுச்சு. சுத்தமாக போடவே டைம் கிடைக்கல. நான் எடுக்கிறேன், ஆனால் வந்துட்டு அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, எடிட் பண்ணுறது, அதில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. அந்த மேனேஜ் பண்ண முடியல டைம் வந்து, அதனால தான் வந்து நம்மளால் வீடியோஸ் எதுவும் போட முடியல. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் போட்டேன். அந்த லாஸ்ட் ஜூனும் இப்போ இந்த ஜூலையோட டென் டேஸும் வந்து சுத்தமாக என்னால் எடுக்க முடியல. நார்மல் வீடியோவே வந்து போட முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு ஷார்ட்ஸ்க்காவது எடுக்கலான்னு பார்த்தா கூட அதை எடிட் பண்ணுறதுக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. எனக்கும் ஒரு விதமான பதட்டம் இருக்குது தான் நினைக்கிறேன். நான் என்ன தான் வந்து பேசினாலும் அந்த பதட்டம் உள்ளுக்குள்ளே இருக்குது. நானும் சொல்லிகிட்டே தான் இருப்பேன், என்ன படித்த மாதிரி இருக்குது, படிக்காத மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எக்ஸாம் நல்லா நல்லா தான் எழுதணும் நானும் நம்புகிறேன், நீங்களும் நல்லா தான் எழுதுவீங்க. ஸோ அந்த மறந்துடாமல் சொன்ன விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அவ்வளோதான், அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.